நாகப்பட்டினம் அருகேயுள்ள சிக்கல் வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் கிசான் சம்மான் நிதியின் 20வது தவணையை காணொலி மூலம் பிரதமர் நரேந்திர மோடி விடுவித்த நிகழ்வு நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டது. பிரதமர் நரேந்திர மோடி கிசான் சம்மான் நிதியின் 20வது தவணை பரிமாற்றத்தை காணொலி மூலம் சனிக்கிழமை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வை சிக்கலில் உள்ள வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இதில் நாகை மாவட்டத்தைச் சேர்ந்த விவசாயிகள் கலந்து கொண்டு பிரதமரின் உரையை கேட்டனர். தொடர்ந்து பல்வேறு வேளாண் தொழில்நுட்பங்கள் குறித்து தொழில்நுட்ப வல்லுநர்கள் கோ. சந்திரசேகர், யு. ஹினோ பெர்னாண்டோ, வே. கண்ணன், ஆ. மதிவாணன், க. ரகு, மா. அறிவழகன் ஆகியோர் விவசாயிகளுடன் கலந்துரையாடினர். இந்நிகழ்வில் வேளாண்மை அறிவியல் நிலையத்தின் திட்ட ஒருங்கிணைப்பாளர் செந்தில்குமார், மீன்வள பல்கலைக்கழக விரிவாக்க கல்வி இயக்குனர் ஆ. கோபாலகண்ணன், பண்ணை மேலாளர் ரெ. வேதரத்தினம், திட்ட உதவியாளர் we. Gnanabharathi, கணினி திட்ட உதவியாளர் கோ. ரம்யா, உதவியாளர்கள் சுமதி, கார்த்திக், லாவண்யா உட்பட பலர் கலந்து கொண்டனர்.